ஹலோ விவாஸ், ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய 4 அதிசய லிங்கங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோங்க. இந்த லிங்கங்கள் குறித்து பலருக்குமே தெரிந்து இருக்க வாய்ப்புகள் கிடையாதுங்க. இந்த 4 லிங்கங்களுமே பார்த்தீங்கன்னா மிக மிக அபூர்வமான அதிசய லிங்கங்களாகவே பார்க்கப்படுதுங்க. எதன் அடிப்படையில் இதனுடைய அதிசயமானது அமைஞ்சிருக்கு என்பது குறித்த பல முக்கியமான டீட்டெயிலான தகவலோடு ராமேஸ்வர ராமநாத சுவாமியுடைய வரலாறு குறித்தும் நம்ம தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓம் நம சிவாயா போற்றி போற்றி. ராவணனை வதம் செய்ததால ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷத்தை போக்கக்கூடிய வகையில சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட நினைத்தார்கள். அதாவது ராமபிரானுடைய ஆணைக்கு இணங்க காசியில் இருந்து அனுமன் கொண்டு வந்த லிங்கம் தான் காசி லிங்கம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு தெரியலங்க. அனுமன் தான் பாத்தீங்கன்னா காசியில இருந்து ஒரு லிங்கத்தை கொண்டுட்டு வந்து இங்கு பிரதிஷ்டை செஞ்சு வச்சிருக்காரு. இந்த லிங்கத்தை தான் நம்ம காசி லிங்கம் அப்படின்னு சொல்றோங்க. இந்த லிங்கமானது இன்னைய நாள் வரைக்குமே பாத்தீங்கன்னா ராமேஸ்வரம் கோவில்ல பாத்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா மணல் லிங்கங்க. அதாவது காசி விஸ்வநாதருக்கு நிகராக போற்றப்படக்கூடியதாக கீதா தேவியால் மணலில் உருவாக்கப்பட்ட ராமேஸ்வர ராமநாத சுவாமி சிவலிங்கங்க. இதுதான் இந்த கோவில்லையே மூலவராக இன்றளவுக்குமே இருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஆமாங்க, ராமேஸ்வர ராமநாத சுவாமியுடைய கருவறையில இருக்கக்கூடிய இந்த லிங்கம் தான் பாத்தீங்கன்னா மணல் லிங்கம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த மணல் லிங்கத்தை உருவாக்கியதே பாத்தீங்கன்னா சீதா தேவி தான் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மற்றொன்று பாத்தீங்கன்னா பாஸ்கர் ஆயர் என்ற அம்பாள் பக்தர் உருவாக்கிய உப்பு லிங்கமுமே இருக்குங்க. அதாவது ஒரு முறை பாத்தீங்கன்னா கோவில்ல இருக்கக்கூடிய மணல் லிங்கமானது மணலால் செய்யப்பட்டு இருக்க முடியாது. மணலால் செய்யப்பட்டு இருந்தால் அபிஷேகம் செய்யும் போது அது கரைந்து போயிருக்கும் அல்லவா என்ற சந்தேகமானது ஏற்பட்டதாம். பொதுவாகவே நீங்களே யோசிச்சு பாருங்க, மணல்ல நம்ம ஒரு லிங்கத்தை செய்யறோம் அப்படின்னா அதுல நமக்கு நம்ம தண்ணியோ இல்லைன்னா பாலையோ ஏதாவது நம்ம ஊத்துறோம் அப்படிங்கிற பட்சத்துல அது அந்த மணல் பார்த்தீங்கன்னா அப்படியே கரைஞ்சு போயிரும் இல்லையா? ஆனால் இங்கு இருக்கக்கூடிய இந்த கருவறையில இருக்கக்கூடிய லிங்கமானது மணல் லிங்கமாக இருக்கு. நிறைய அபிஷேகங்களானது செய்யப்படுது. ஆனா எந்தவித சேதாரமுமே ஏற்படுவது கிடையாதுங்க. இதற்கு முழுக்க முழுக்க காரணம் பார்த்தீங்கன்னா சிவபெருமான் மட்டும்தான் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது சிவபெருமானுடைய உண்மையான உயிரோடு அங்கு நிலைத்து இருக்காரு. அதாவது மணல் லிங்கத்தின் ரூபத்துல உயிர் பெற்று அங்கு சிவபெருமான் இருக்காரு. அதன் காரணத்தால தான் அந்த மணல் லிங்கமானது இன்றளவுக்குமே எத்தனையோ அபிஷேகங்கள் செய்தாலுமே கரைந்து போவது கிடையாது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் இதுக்கு ஒரு கதையுமே சொல்றாங்க. அதாவது இது மாதிரியான ஒரு சந்தேகம் ஏற்படுது இல்லையா? அதாவது மணல் லிங்கத்துல ஏதாவது அபிஷேகம் செஞ்சா கரைஞ்சிரும் இல்லையா அப்படின்னு சந்தேகம் வருது. அப்போதுதான் பாத்தீங்கன்னா அங்கு வந்திருந்த ஒரு அம்பாள் பக்தர் பாத்தீங்கன்னா பாஸ்கர் ஆயவர் என்பவர் பாத்தீங்கன்னா இல்ல, மணலால் தான் செய்யப்பட்டது அப்படிங்கிற வாக்குவாதத்தை செய்யறாரு. அதாவது அந்த கோவில்ல பாத்தீங்கன்னா கருவறையில மணல் லிங்கம் இருக்கு அப்படின்னு எல்லோருமே பாத்தீங்கன்னா சொல்றாங்க. ஆனா ஒருத்தர் பாத்தீங்கன்னா இது மணல் லிங்கம் கிடையாது, மணல் லிங்கமா இருந்தா பாத்தீங்கன்னா அதுல அபிஷேகம் செய்யும் போது கரைஞ்சு போயிரும் இல்லையா, சோ அதனால இது மணல் லிங்கம் கிடையாது அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட அந்த பெண்மணி பாத்தீங்கன்னா இல்ல, இது மணல் லிங்கம் தான், இதை நான் நிரூபிச்சு காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாக்குவாதமானது இருவருக்கும் இடையே பாத்தீங்கன்னா ஏற்படுதுங்க. அதாவது அந்த அம்பாள் பக்தர் பாஸ்கராயர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அவருக்கும் அந்த இன்னொருத்தர் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாருல, அவருக்கும் இடையே வாக்குவாதமானது வருதுங்க. மற்றவர்கள் நம்ப மறுத்ததால நான் இப்போது ஒரு உப்பு லிங்கம் செய்து அதற்கு அபிஷேகம் செய்து காண்பிக்கிறேன் என்கின்றார். இது எப்படிடா சாத்தியமாகும்? உப்புல நாம லிங்கத்தை செஞ்சாலுமே அதுல நம்ம தண்ணியோ பாலையோ ஊத்தும் போது அது கரைஞ்சு தானே போகும், இது தானே இயற்கை அப்படிங்கிற மாதிரி பாத்தீங்கன்னா எல்லோருமே அந்த இடத்துல நினைச்சிருக்காங்க. ஆனா அப்போதுமே பாத்தீங்கன்னா அந்த சிவபெருமான் அந்த உண்மையான பக்தருக்கு பாத்தீங்கன்னா தன்னுடைய உண்மையான சூட்சுமத்தை பாத்தீங்கன்னா காட்டி இருந்திருக்காரு. அதாவது அவர் சொன்னது போலவே ஒரு உப்பு லிங்கத்தை செய்து அபிஷேகம் செய்தார். லிங்கமானது கரையவே இல்லைங்க. அம்பாள் பக்தனாகவும் சாதாரண மனிதராகவும் இருக்கக்கூடிய நான் செய்த இந்த உப்பு லிங்கமே அபிஷேகம் செய்யும் போது கரையவில்லை என்றால் எம்பெருமான் மகாவிஷ்ணுவின் அவதாரமான ராமபிரானுடைய மனைவியான சீதாதேவி செய்த மணல் லிங்க கரையாமல் இருப்பதுல என்ன அதிசயமானது இருக்கு? இந்த உப்பு லிங்கத்தை பாத்தீங்கன்னா வஜ்ராயுத லிங்கம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்போது உங்களுக்கே பாத்தீங்கன்னா முழுமையாக புரிஞ்சிருக்கும். சாதாரண ஒரு எளிமையான சிவனுடைய முழுமையான பக்தனாக இருக்கக்கூடிய தான் செய்த உப்பு லிங்கமே கரையாமல் இருக்கு. அப்படிப்பட்ட இந்த தருணத்துல அந்த சீதாதேவி செய்த மணல் லிங்கமா கரைய போகுது அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. இது நியாயம்தானே? இந்த விஷயத்தெல்லாம் கேட்கும் போதே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரொம்பவே பார்த்தீங்கன்னா பரவசத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குங்க. உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா உண்மையான பக்தியோடு அந்த கடவுளுடைய அனுக்கிரகத்தோடு நம்ம ஒன்று செய்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அது மணல் லிங்கமாக இருந்தாலும் சரி, உப்பு லிங்கமாக இருந்தாலும் சரிங்க, அது கரைவது கிடையாது அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தமான உண்மைங்க. சிவனுடைய ஆசிர்வாதம் இருக்கு, சிவனுடைய அருளாசி இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நாம செய்தது எதுவாக இருந்தாலும் அதை முழு மனதோடு பார்த்தீங்கன்னா சிவபெருமான் ஏற்றுக்கொள்வார் அப்படிங்கிறத நிரூபிக்கக்கூடிய வகையிலையும் இந்த ஒரு விஷயமானது அமைஞ்சிருக்குங்க. மேலும் இவரை நம்ம வழிபாடு செய்து கொள்வதன் மூலமாக பார்த்தீங்கன்னா சகல நோய்களுமே குணமாகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இருக்கின்றது. ராமேஸ்வரத்துல சிவராத்திரி அன்று காலை திறக்கக்கூடிய கோவிலை மறுநாள் பிற்பகல்ல தான் மூடுவார்கள். இரவு முழுவதுமே ஆலயத்துல அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று கொண்டே இருக்குமாங்க.
தேவாரம், திருவாசகம், ருத்ரம், சமக பாராயணங்கள் தொடர்ந்து ஒலிக்கக்கூடிய 4 ஜாமங்களிலுமே தனித்தனி அலங்காரத்துல சுவாமி திருவுலா வந்து அருள் பாலித்து கொண்டு இருப்பார். அடுத்து பாத்தீங்கன்னா ஸ்படிகலிங்கம். ராமேஸ்வரம் கோவில் கர்ப்ப கிரகத்துல ஆதி சங்கரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஸ்படிக லிங்கமானது உள்ளதுங்க. இந்த லிங்கத்திற்கு தினமுமே காலையில 5 மணி முதல் 6 மணி வரைக்கும் பாத்தீங்கன்னா பால் அபிஷேகமானது செய்யப்பட்டு வருகிறது. எனவே மொத்தத்துல பாத்தீங்கன்னா காசிலிங்கம், மணல் லிங்கம், அதே போல பாத்தீங்கன்னா உப்பு லிங்கம், ஸ்படிகலிங்கம், இந்த 4 அதிசய லிங்கங்களும் பாத்தீங்கன்னா இந்த ராமேஸ்வர கோவில்ல பாத்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது உண்மையாலுமே சிவபெருமான் உயிர் பெற்று பாத்தீங்கன்னா அந்த மணல் லிங்கத்தின் ரூபத்துல நமக்கு பாத்தீங்கன்னா நேரடியாக காட்சி கொடுத்து கொண்டு இருக்கின்றார் அப்படிங்கிறதும் ஒரு நிதர்சனமான உண்மையாக அமைஞ்சிருக்குங்க. அதன் வெளிப்பாடாக மட்டுமே பார்த்தீங்கன்னா மணலால் செய்யப்பட்ட லிங்கமாக இருந்தாலுமே அந்த சிவனுடைய அருளாசி நிறைந்த அந்த சிவன் அந்த இடத்துல குடிக்கொண்டு இருப்பதன் காரணத்தாலையும் தான் அந்த லிங்கமானது இன்றளவுக்குமே பார்த்தீங்கன்னா எந்தவித சேதாரமும் இன்றி நல்லபடியாக இருக்குங்க. எத்தனையோ அபிஷேகங்கள் ஆராதனைகள் செய்யப்பட்ட போதுமே பார்த்தீங்கன்னா அது கரையாமல் அப்படியே பார்த்தீங்கன்னா நிலைத்து இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீங்க ராமேஸ்வரம் போயிருக்கீங்களா? அப்படி ராமேஸ்வரம் போன போது அங்கு நீங்க இந்த 4 லிங்கங்கள்ல எத்தனை லிங்கத்தை பார்த்த அனுபவம் உங்களுக்கு இருக்கு? இந்த 4 லிங்கத்தையும் ஒருவேளை நீங்க பார்த்திருந்தா நிச்சயமாக நீங்க புண்ணியம் செஞ்சவங்க அப்படின்னே சொல்லலாங்க. ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணிடுங்க. நிச்சயமாக அந்த சிவனுடைய முழுமையான ஆசிர்வாதமானது உங்களுக்கு கிடைக்கக்கூடும். ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலானது தமிழ்நாட்டு மக்களை மட்டுமன்றி வெளிநாட்டவரையும் கவரத்தக்க வகையில பண்டைய கால திராவிட கலாச்சாரத்தை எடுத்துக்காட்டக்கூடிய வகையில சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. ராமபிரான் ராவணனை சம்ஹாரம் செய்த காரணத்தால அவருக்கு பிரம்மகத்தி தோஷம் ஏற்பட்டது. அந்த பிரம்மகத்தி தோஷம் நீங்க அகத்திய முனிவரின் ஆலோசனைப்படி ராமர் ராமேஸ்வரம் வந்து சிவலிங்கத்தை பூஜை செய்து வழிபட்டால் பிரம்மகத்தி தோஷம் நீங்கும் என்று கூறினார். உடனே ராமர் ஆஞ்சநேயரிடம் கைலாச பர்வத்திற்கு சென்று சிவலிங்கம் கொண்டு வரும்படி கட்டளையிட்டார். அதன்படி ஆஞ்சநேயர் கைலாச பர்வத்திற்கு சென்றார். லிங்கத்தை கொண்டு வர சற்று தாமதமானதால சீதா பிராட்டி விளையாட்டாக மண்ணை கையில் பிடித்து சிவலிங்கம் ஒன்றை செய்தார். குறித்த ஒரு லக்கண நேரத்துல சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்ய தாமதம் ஆகலாம். எனவே ஆஞ்சநேயர் வருவதற்குள் செய்ய வேண்டி இருந்த காரணத்தால சீதாதேவி மணலால் பிடித்து வைத்திருந்த சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து பூஜையை தொடங்க அகத்திய முனிவர் குறித்த நல்ல நேரம் முடிவதற்குள் இந்த லிங்கத்தை பிரதிஷ்டை செய்ய உத்தரவிட்டார். பிறகு கொண்டு வந்த ஆஞ்சநேயர் தான் வருவதற்குள் இங்கு மணலால் லிங்கத்தை பூஜை செய்ததை கண்ட அவர் கோபமுற்று அது விஷயமாக கேட்க ஸ்ரீ ராமபிரானோர் அந்த லிங்கத்தை அகற்றிவிட்டு நீ கொண்டு வந்த லிங்கத்தை வை என்று உத்தரவிட்டார். அதை கேட்ட அனுமன் தன்னுடைய வாளினால் சுழற்றி அந்த லிங்கத்தை அகற்ற முயற்சி செய்து அம்முயற்சியில தோல்வியுற்று தன்னுடைய வாள் அறுந்து விழுந்து மயக்கமடைந்தார். பின்னர் ராமபிரானால் எழுப்பப்பட்டு அனுமன் கொண்டு வந்த லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து அதற்கே முதலில் பூஜை செய்யப்படும் என்று உறுதியளித்தார். பின்னர் தாங்கள் பிரதிஷ்டை செய்த லிங்கத்திற்கு பூஜை நடைபெறும் என்று சொன்னார். இவ்வாறு தான் பாத்தீங்கன்னா ராமபிரானால் பிரதிஷ்டை செய்யப்பட்டதால் அன்று முதல் ராமனால் உண்டாக்கப்பட்ட ஈசனை உடைய ஊர் என்ற பொருள் கொண்ட ராமேஸ்வரம் என்ற பெயரானது ஏற்பட்டு இருந்தது. சோ இவ்வளவு புகழ்பெற்ற இந்த ராமேஸ்வரம் கோவிலுக்கு நீங்க சென்ற அனுபவம் இருந்தா அதை எங்களோட கமெண்ட்ல ஷேர் பண்ணிடுங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.